ஒருத்தர் ரெண்டு பேர் கதர்னா பரவாயில்ல, ஊபிஸ்கள் கதர்னா பரவாயில்ல, கொத்தடிமை ஊடக பொறுக்கிகள் கதர்னா பரவாயில்ல, இங்க இருக்கிற ஒட்டுமொத்த எதிர்கட்சி கோஷ்டிகளும் கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி நிர்வாகிகள், எதிர்கட்சிகளுடைய தொண்டர்கள், ஊடக பொறுக்கிகள், இந்த கொத்தடிமை ஊடக பொறுக்கிகள்னு எல்லாரும் எல்லாரும் கதறிட்டு இருக்காங்க. நான் தமிழகத்தை மட்டும் மையப்படுத்தி இந்த விஷயத்த சொல்லல, இந்தியா முழுக்க இதே நிலைமைதான். தவெக மற்றும் காங்கிரஸ் இவங்களுடைய கூட்டணி அமையும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அது அமையற மாதிரி தெரியல. காங்கிரஸ் வெளிப்படையா சொல்லிட்டாங்க, நாங்க தவெக பக்கம் போக போறது கிடையாது, நாங்க எப்பவுமே கடைசி வரைக்கும் திமுக கூட தான் இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பீகார்ல அவங்க வாங்கின அடிதான் நமக்கு தெரியும் இல்லையா? சோ அதனால இப்போ அவங்க விஜய் கூட போற மாதிரியான விஷயங்கள் எதுவும் சொல்லவே இல்லை, விஜய் கூட போறதும் கிடையாது. இந்த ஒரு காரணத்தினால தாவேகா காரங்க கதறிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த பீகார் தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே காங்கிரஸ்காரங்க ஓன் அழுது ஒப்பாரிதான் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பீகார் தேர்தலை மட்டும் தோக்கல, அதுக்கு முன்னாடி நடந்த எல்லா தேர்தலும் தொடர்ந்து தோத்துக்கிட்டே தான் இருக்காங்க. டிஎம்சியின் கதறலை பாக்குறதுக்கு உண்மையிலேயே அவ்வளோ பேரானந்தமா இருக்கு. எஸ்ஐஆர் வந்ததன் விளைவாக சூப்பர் பவர் பங்களாதேஷ்ல இருந்து இங்க சட்டவிரோதமா வந்த பங்களாதேஷ் பன்றிகள் இப்போ மறுபடியும் அதுங்க நாட்டுக்கே ஓடி போகுதுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அஸ்ஸாம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்னு பல இடங்கள்ல ஏகப்பட்ட சட்டவிரோத பன்றிகள் இருந்தானுங்க. அவனுங்களை அடிச்சு விரட்டினது மட்டும் இல்லாம அவனுங்களுக்கு இங்க ஒரு சில லோக்கல் பன்றிகள் சப்போர்ட் பண்ணிருப்பானுங்க இல்லையா, அவனுங்களுடைய சொத்துக்களும் இப்போ அழிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்தந்த மாநில அரசு தரமான பல சம்பவங்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பாக்குற இங்க இருக்கக்கூடிய சில கோஷ்டிகள் கதறானுங்க, கண்ணீர் விட்டு அழறானுங்க. கம்யூனிச தீவிரவாதம், மாவோயிச தீவிரவாதம், சிவப்பு தீவிரவாதம், இடதுசாரி தீவிரவாதம்னு இங்க ஏகப்பட்ட கோஷ்டிங்க இருந்ததுங்க. அந்த மாவோயிஸ்ட் தலைவர்கள் தொடர்ந்து கொல்லப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்முடைய மத்திய பாஜக அரசு தொடர்ந்து அவனுங்களை போட்டு பொல பொலன்னு பொலந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள் கதறானுங்க, ஓன் அழுது ஒப்பாரி வைக்கிறானுங்க. அரசியல்ல இது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. சினிமா துறையில சினிமா துறையில வேற மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ தொடர்ந்து தேசியவாத சிந்தனை கொண்ட திரைப்படங்கள் வருது. அந்த திரைப்படத்தை பார்த்து இங்க இருக்கக்கூடிய லிபரல்ஸ் அவனுங்க கதறானுங்க. இப்ப கொஞ்சம் தமிழகம் பக்கம் வரலாம். திமுக பாஜகவுக்கு எதிராக செய்யக்கூடிய எந்த ஒரு அரசியலும் பெருசா எடுபடவே இல்லை. அவங்க கிட்ட அவ்வளோ பெரிய ஊடக பலம் இருந்தும் ஊடகத்தை வச்சு அவ்வளோ அவதூறுகள் பரப்புனாலும் எதுவுமே எடுபடல. இதெல்லாம் போதாதுன்னு நம்முடைய Annamalai பழைய மாதிரி பீஸ்ட் மூடுக்கு போயிட்டாரு. முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் இந்த திமுகன்னு சொல்லி எல்லாருமே அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த திமுக கூட்டணி கட்சிகள் இருக்கு இல்லையா, இதை பத்தி எல்லாம் சொல்லவே வேணாம். ரெண்டு மூணு இஸ்லாமிய கட்சிகளுடைய அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்தே பண்ணிட்டு இருக்காங்க. டிசம்பர் ஆறு வேற வரப்போகுது. டிசம்பர் ஆறு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அன்னைக்குதான் சர்ச்சைக்குரிய கட்டிடத்தை தகர்த்து எரிஞ்சாங்க. அந்த தினம் வருவதற்கு இன்னும் ஒரு சில தினங்கள் இருக்கு.
சோ இப்பவே நிறைய பேரு கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்தியா மீது ஏதாச்சும் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தணும், ஏதாச்சும் ஒரு பெரிய வைப்ரேஷனை கிரியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வெளியில இருக்கக்கூடிய சக்திகள் தொடர்ந்து பல சதி திட்டங்களை ஈடுபட்டானுங்க. பட் அந்த எந்த ஒரு திட்டமும் பலிக்கவே இல்லை. தொடர்ந்து எல்லாருமே மாட்டிக்கிட்டானுங்க. இந்த இஸ்லாமிய டாக்டர்கள், இஸ்லாமிய டாக்டர் தீவிரவாதிகள் பிடிபட்டதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா? அந்த ப்ராஜெக்டுகள் எல்லாமே ஃபெயிலியரா போனதுனால வெளியில உட்கார்ந்துகிட்டு கத்திட்டு இருக்கானுங்க, இந்தியாவுக்கு எதிராக பேசிட்டு இருக்கானுங்க. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே கடைசி ரெண்டு மாதங்களா நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இவனுங்க இந்தியாவுக்கு எதிராக ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது அந்த விஷயங்கள்ல தொடர்ந்து தோத்து தான் போறாங்க. எப்படி நம்முடைய பப்புஜி எலெக்ஷன்ல தொடர்ந்து தோத்து போறாரோ அதே மாதிரி இவனுங்க இந்தியாவிற்கு எதிராக செய்யக்கூடிய சதி திட்டங்கள்ல தோத்து போறானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு புறம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு புறம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்ததுன்னா பெரிய பெரிய அசம்பாவிதங்கள் நடப்பதற்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. பட் நம்முடைய எல்லை சாமிகள், நம்முடைய பாதுகாப்பு சாமிகள் அவங்களாம் தான் நம்மளையும் நம்ம நாட்டையும் பாதுகாக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள், இந்த ஆர்எஸ்பி ஊடக பொறுக்கிகள், திக திமுக கம்யூனிச சித்தாந்தம் இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள், இவனுங்களுடைய கதறல் தான் ரொம்ப சத்தமா இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, கிருபா மோகன் அப்படின்ற ஒரு போக்சோ குற்றவாளி இருக்கான். அவன் ட்ரைப்ஸ் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்றான். கிருபா மோகன் சொன்னா உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, பட் கரிகாலன்னு சொன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த கரிகாலனை பத்திரிகையாளர் சங்கத்திலிருந்து தூக்கிட்டாங்க. அடுத்ததாக நடுவிரல்னு ஒரு ஆபாச யூடியூப் சேனல் இருக்கு. அந்த சேனல்ல ஒருத்த வருவான், அவன் பேர்லாம் எனக்கு ஞாபகம் இல்ல. அவனை பாத்தீங்கன்னா காலேஜுக்குள்ள விட மாட்டேன்றாங்க, காலேஜுக்குள்ள சேர்க்க மாட்டேன்றாங்க, அவனை பேச விட மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பக்கம் உட்கார்ந்து ஓன் அழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்கான். நான் ஒடுக்கப்பட்டவன் அப்படிங்கறதுனாலையும் நான் அம்பேத்கரியவாதி அப்படின்றதுனாலையும் என்ன ஒதுக்குறாங்க, என்ன பிதுக்குறாங்க, என்ன நசுக்குறாங்க அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கான். சி ஆளுங்கட்சிக்கு நாம முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்தா நம்மள ஒரு பெரிய பொசிஷன்ல உட்கார வைப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த குணா, செந்தில், ஜீவ சகாப்தம் இவங்கள மாதிரியான இந்த கொத்தடிமை ஊடகவாதிகள் ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணிட்டாங்க. அடுத்த தலைமுறை பத்திரிகையாளர்கள் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்களுக்கு இவனுங்க எல்லாருமே ஒரு ஹோப்பை கொடுத்துட்டானுங்க. அதனாலேயே அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் பொய்ன்னு தெரிஞ்சாலும் அது தவறான தகவல்னு தெரிஞ்சாலும் ரொம்ப தைரியமா ரொம்ப தைரியமா திமுகக்கு முட்டு கொடுக்குற மாதிரி பேசிட்டு வருவானுங்க. அத மாதிரிலாம் தொடர்ந்து அவதூறுகள் பரப்பிட்டு வரக்கூடிய ஊடகவாதிகளுடைய பொழப்பு இப்ப நாரி போய் கிடக்குது. ஆபாச யூடியூபர்களா இருக்கக்கூடிய கரிகாலன், நடுவிரல் சேனலை சேர்ந்தவன் இவனுங்களாம் தொடர்ந்து இப்படிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தானுங்க. இந்த கரிகாலன் இவன் யாருங்க? ஹிந்து மதம் மீது, ஹிந்து மத நம்பிக்கைகள் மீது, ஹிந்து மத இதிகாச புராணங்கள் மீது இவனுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட வன்மத்தை குட்டி அதை வைரலாக்கி அதன் மூலியமா இவன் பெரிய ஆளாக பார்த்தான். இவன் நம்பர் ஒன் பொறுக்கி பையன். சோ இவனுக்கான ரெகக்னேஷன் அப்படின்றது கிடைக்கவே இல்லை. இந்த யூடியூப் புரூட்டஸ் மணியர் குஞ்சுமணி இருக்கான் பாத்தீங்களா, அவன மாதிரிதான் இந்த கரிகாலனும், ரெண்டும் ஆபாசவாதிகள் தான். இப்போ இவனுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இவனுக்கு வந்த இந்த பிரச்சனைக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது, அவனுக்கு உதவலாம் முடியாது அப்படின்ற மாதிரி நம்முடைய திமுக கை விரிச்சிருச்சு. தொடர்ந்து பிரஸ் மீட்ல ஓவரா பேசிட்டு வந்துட்டு இருந்தான். சீனியர் ஜேர்னலிஸ்ட மதிக்காம ரொம்ப மோசமாலாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தான். அதனால இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் இருக்கு இல்லையா, பத்திரிகையாளர் சங்கம், அதுல இருந்து இவனை வெளியே போடா லவுடுன்னு சொல்லி துரத்தி அடிச்சிட்டாங்க. என்ன எப்படா நீ வெளியே துரத்தலாம் அப்படின்ற மாதிரி கொடி பிடிச்சு கத்திட்டு இருக்கான். இவனுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி திமுக இருக்கக்கூடிய ஆபாச யூடியூபர்கள், திமுக சித்தாந்தத்தை பேசக்கூடிய ஆபாச யூடியூபர்கள் இவனுக்கு ஆதரவாக கொடி பிடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. ஆக இதன் மூலம் தெரிய வருவது என்னவென்றால், வாழ்க்கை அப்படிங்கிறது வட்டம் வட்டம். நீங்க முற்காலத்துல என்ன செஞ்சீங்களோ அதுதான் பிற்காலத்திலையும் நடக்கும். நீங்க ஒழுங்கா உருப்படியா நேர்மையா இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் அதே மாதிரி அமைஞ்சிருக்கும். பட் இவனுங்க எப்படி வயிற வளர்த்தானுங்க? அவதூறு பரப்பி அசிங்க அசிங்கமா பேசி இன்னொருத்தவங்களுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணி தான் இவனுங்க வயிற வளர்த்தானுங்க. இப்போ இப்ப நல்லா அனுபவிக்கிறானுங்க. திமுகக்கு முரட்டுத்தனமா முட்டுக்கள் கொடுத்துட்டு இருந்தவனுங்க தான் இவனுங்க எல்லாருமே. ஆனா இப்போ இவனுங்க திமுகக்கு எதிராகவே பேசிட்டு இருக்கானுங்க. முக்கியமா திமுகக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய பத்திரிகையாளர் சங்கம் இருக்கு இல்லையா, அந்த சங்கத்தில இருந்து தான் இவனை வெளியே துரத்தி அடிச்சிருக்காங்க. இப்ப இவனுங்கெல்லாம் என்ன பண்றானுங்க, வெளியே துரத்தி அடிச்சதுனால இவனுங்க என்ன பண்றானுங்க, பத்திரிகையாளர் சங்கத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே சங்கிகள், அவங்க எல்லாருமே பாஜக சித்தாந்தவாதிகள், ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலிகள் அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கானுங்க. இந்த கரிகாலனை பத்திரிகையாளர் சங்கத்திலிருந்து துரத்தி அடிச்சது வேற யாரும் கிடையாது, தி நியூஸ் மினிட்ஸ்ல வேலை பார்க்கக்கூடிய ஷபீர் அகமது. ஷபீர் அகமது, டேய் பொறுக்கிகளா, ஷபீர் அகமது அவர் என்ன ஆர் எஸ் எஸ் காரரா இல்லைன்னா பாஜக ஆதரவாளரா? கிடையாது. நீங்க தானடா அவருக்கு முரட்டத்தனமா சப்போர்ட் பண்ணீங்க. பத்திரிகையாளர் சங்க தேர்தலின் பொழுது அவருக்கு ஆதரவாக நீங்க தானடா பிரச்சாரம் பண்ணீங்க. இப்ப என்னடா அவருக்கு எதிராகவே பேசுறீங்க? அவன் ஆர் எஸ் எஸ் கைக்கூலி, அவன் பாஜக சித்தாந்தவாதி, அவன் அர்னாப் கோஸ்வாமியுடைய கால் வருடி அப்படின்ற மாதிரிலாம் என்னென்னவோ ஏன்டா பேசிட்டு வரீங்க? ஆனா ஒண்ணுடா, உங்களை மாதிரியான தற்குறிகளுக்கு இதெல்லாம் தேவைதான், இதெல்லாம் கட்டாயம் தேவைதான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கரிகாலன் மாதிரியான நபர்கள் பத்திரிகையாளரே கிடையாது. இவனுங்களா ஜஸ்ட் யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ் அம்புட்டு தான். நானும் பாக்குற லாஸ்ட் ஒன் வீக்கா இவனுங்கெல்லாம் கத்திட்டே இருக்கானுங்க, கதறிட்டே இருக்கானுங்க. இவனுங்க எல்லாருமே திமுகவின் அடிவருடிகள் தான், திமுகவுடைய கொத்தடிமைகள் தான். ஆனா திமுக எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க, திமுக எதிரான கருத்துக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. திமுக தாங்க வரணும், திமுக தாங்க ஜனநாயக கட்சி, திமுக தாங்க சமூக நீதியை நம்ம எல்லாருக்குமே கொண்டு வரும், திமுக ஒரு சமத்துவ கட்சிங்க அப்படின்ற மாதிரிலாம் என்ன பேச்சு பேசினாங்க. ஆஹ் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால தான் விடியல் கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி என்னென்னலாம் சொன்னானுங்க. இப்போ இவனுங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஆனா திமுக இவனுங்களை கண்டுக்கவே இல்லை, போடா லவுடுன்னு அவங்க பாட்டு போயிட்டே இருக்காங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.